ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது பிக் பாஸ்னுடைய மூணாவது ப்ரோமோ. மூணாவது ப்ரோமோவில் என்ன நடந்தது, யார் எப்படி கேம் விளையாடுறாங்க, எந்த ஸ்ட்ராட்டஜியோட கேம் விளையாடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹவுஸ்மேட்ஸில் கேட்குறாங்க. ஆதிரி சொல்கிறாங்க எஃப்ஜேனுடைய ஸ்ட்ராட்டஜி ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு பொண்ணை வந்து யூஸ் பண்ணிக்கின்னு அவன் வந்து முன்னுக்கு போகிறான் அப்படின்ற மாதிரி ஆதிரி சொல்லுவாங்க. அவன் பண்ணுறது தப்புனா நீங்கள் பண்ணதும் தப்பு தான் ஆதிரை. ஆக்சுவலாக வந்து அவன் வந்து உங்களை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சதும் கரெக்டு, நீங்கள் வந்து அவங்கள யூஸ் பண்ணி மேலே ஏறணும்னு நினைச்சதும் கரெக்டு. அதே போல் வியானாவுடைய கேம் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது தான் எஃப்ஜே பக்கம் அவங்க திரும்பினாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எப்போவாது எங்கேயாவது ஒரு பாயிண்ட்டை பேசுவாங்க, அது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேசி பேசி இதுக்கு மேலே நம்ம என்னடா பண்ணுறது, நம்மளுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே எதுவுமே இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது தான் எஃப்ஜே பக்கம் அவங்க திரும்பினாங்க. எஃப்ஜேவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியானாவை யூஸ் பண்ண பார்த்தா, வியானாவும் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஜே யூஸ் பண்ண பார்த்தாங்க. மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தரை வந்து டிபெண்ட் பண்ணி வளர்ந்துடலாம், முன்னுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த கேம் விளையாடிட்டு இருந்தீங்க. ஐயா கம்ருதீன், ஆதிரி சொல்றது ஒரு விதத்தில் உண்மைதான் ஐயா. அவங்க சொல்றது ஃபுல்லாக உண்மை இல்லைன்னா கூட சில விஷயங்கள் உண்மைதான் ஐயா. அரோரா நேரில் நீ கொஞ்சம் அப்படியே உயர்ந்துவிட்டு போயிடலான்னு பார்க்குற. ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரோராவை போட்டு தரணும், அடிச்சு தூக்கணும், நாசம் பண்ணணும்னு தான் முடிவு பண்ணி பிளான் பண்ணிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அது உனக்கு தெரியாத மாதிரி நீ பேசுற பத்தியா ஐயா? பார்வதி வந்து கமருதீன் கேமுக்கு எடுக்கிறாங்க, கமருதீன் வந்து அரோரா கேமுக்கு எடுக்கிறாங்க, கமருதீன் வந்து பார்வதி கேமுக்கு எடுக்கிறாங்க, அரோரா வந்து கமருதீன் கேமுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முக்கோண காதலை வச்சு வளர்ந்துட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக எஃப்ஜே பண்ண தப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது க்ளோஸ் ஆயிடுச்சு, அந்த காதல் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த முக்கோண காதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி ஒருத்தரை போட்டு தாக்கின்னு ஒருத்தரை வந்து குற்றம் சொல்லிக்கின்னு இப்படியே இப்படியே இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ நாளுக்கு சர்வே ஆகி வந்துட்டாங்க. ஸோ இந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கோண காதல் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சஸ்டன் ஆகி அடுத்த லெவலுக்கு கொண்டு போனது தான் நான் நினைக்கிறேன். ஐயா ஆதிரை வந்து ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அழகு பார்க்கல, நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்டையும் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அழகு பார்த்துட்டு இருக்க, பார்வதி கிட்டையும் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அழகு பார்த்துட்டு இருக்க. ஒரு நேரத்தில் பார்வதி கிட்ட போயிட்டு நம்ம லவ் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குற. ஒரு நேரத்தில் அரோரா கிட்ட வந்து போயிட்டு எனக்கு அவ வேணாண்டி, நீ மட்டும் போதுண்டி அப்படின்ற மாதிரி சொல்ற. இந்த பக்கம் பார்வதி கிட்ட வந்து நீ எனக்கு வேணாம், நீ எனக்கு செட் ஆக மாட்ட, நீ வந்து எனக்கு வந்து நல்லதே பண்ண மாட்டேன்ற, நீ என்னை கட்டி பிடிக்க மாட்டேன்ற, என்னை தடவ மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. ஏப்பா காமு காமு கொஞ்சம் நில்லுப்பா, அவங்க உன்னை தடவலன்னு தெரியுமா, நீ தான் நல்லா தடவின்னு இருக்கிறல்ல, நீ தான் கட்டி பிடிச்சின்னு சுத்தின்னு இருக்கிறல்ல, இதுக்கு மேலே என்னப்பா பண்ணுவா பார்வதி? எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி காமு? ஆதிரி வந்து சொன்னதான் உனக்கு தெரியுமா? உனக்கே முதல்ல இருந்தே தெரியும். நம்ம வந்து அரோராவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், பார்வதியும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பார்வதி வந்து அரோராவையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கா, கம்ருதீனையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதியும் யூஸ் பண்ணிட்டு இருக்கா, கம்ருதீனும் யூஸ் பண்ணிட்டு இருக்கா.
ஸோ இவங்க 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த லெவல் போகிறதுக்கு இந்த முக்கோண காதல் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இல்லைன்னா அரோரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ எலிமினேட் ஆயிருப்பாங்க. இப்போ தான் 2 வாரமாக தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க கம்ருத்தீன் கிட்ட இதே தடவல் கதை தான் போயிட்டு இருந்தது, இதே கொஞ்சம் கொஞ்சம் பேசின கதை தான் போயிட்டு இருந்தது. இப்போ என்னவோ அரோரா வந்து நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாக்கா இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த கதையெல்லாம் யார் பேசுறது? அதாவது வந்து இவங்க கதை என்ன தெரியுங்களா, ஆரம்ப காலகட்டத்தில் சர்வே ஆகிறதுக்கு என்ன வேணாலும் தப்பு பண்ணிட்டு எப்படி வேணாலும் சர்வே ஆயிடலாம். இப்போ வந்து நல்லவங்க வேஷம் போட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி கேவலமான கேம் விளையாடிட்டு இருந்தீங்கன்னு பாருங்கம்மா. பார்வதி, எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அமுக்கணும்னு நினைக்கிறாரு, அது கரெக்ட், அது கேம்ல அதுதான் உண்மை, அதுதானே பார்வதி. எஃப்ஜே வந்து உங்களை அமுக்கணும் தான் நினைப்பாரு. நீங்க என்ன பண்றீங்களோ தப்பு அதை எக்ஸ்பிளைன் பண்ண தான் சொல்லுவாரு. நீங்க பண்ற தப்பை மூஞ்சிக்கு நேராக சொல்ல தான் செய்வாப்ல. நீங்க பண்ணலையே அவருடைய தப்பை மூஞ்சிக்கு நேராக சொல்லியா, பப்ளிக் முன்னாடி எல்லாத்தையும் சொல்லியா, கேமரா முன்னாடியே போய் எல்லாத்தையும் சொல்லலையா? எஃப்ஜேனுடைய ஆட்டத்தை வந்து போட்டு உடைக்கலையா? அதே மாதிரி தான் உங்களுடைய ஆட்டத்தை போட்டு உடைக்கிறாப்ல. நீங்க வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு தான் இவ்வளோ நாள் சர்வே ஆயிருந்தீங்க. சண்டை போடாம கத்தி கத்தி பேசாம எல்லாரும் பத்தி தப்பு தப்பு பேசாம இல்லாம இருந்தீங்கன்னா இவ்வளோ நாள் நீங்க சர்வே ஆயிருக்க மாட்டீங்க பார்வதி. எஃப்ஜே பண்றது கரெக்ட் தான் பார்வதி. நீங்களாம் எந்த தப்பும் பண்ணாம எல்லா விதமான கரெக்டா கேம் விளையாடிட்டு பேசுற மாதிரி பேசுறீங்களே பார்வதி. உங்களுக்கெல்லாம் ஒரு கேமராவோ ஒரு மைக்கோ கிடைச்சிட்டா போதும் பார்வதி. எந்த அளவுக்கு பொய் பேசணும், எந்த அளவுக்கு பித்தலாட்டம் பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணிடுறீங்க. அதனால மற்றவங்க கஷ்டப்படுறாங்களே, அவங்களுடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பாகும், அதெல்லாம் பார்க்கறதில்ல. இஷ்டத்துக்கு பேசுறது, இஷ்டத்துக்கு பண்ணிடுறது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எஃப்ஜே மேலே பழிய போடுறீங்க. முதல்ல வந்து கனி கனி கனின்னு இருந்தீங்க, இப்போ விக்ரம் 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 சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜேன்னு மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. வாரத்துக்கு வாரத்துக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மாறின மாதிரியும் இப்போ வாரத்துக்கு வாரத்துக்கு எனிமி மாறிட்டே இருக்கிறாங்க. எஃப்ஜே சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு தோணதெல்லாம் சொல்லலை, நீங்கள் பண்ணுறதை தான் அவர் சொன்னாப்புல. நீங்கள் என்னென்ன இந்த வீட்டில் அநியாயங்கள் பண்ணுறீங்களோ அதை தான் எஃப்ஜே சொல்கிறாப்புல. எஃப்ஜே ஒன்றும் யோகியம் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா லவ்ன்ற ட்ராக்கில் போயிட்டு என்னென்ன பிரச்சனை பண்ணுறாரு, என்னென்ன தப்பு பண்ணுறாரு, அது ஒரு சப்ஜெக்ட் கேரக்டர். ஆனால் நீங்கள் பண்ணுறீங்க பாருங்களா எவ்வளோ கேவலமான விஷயத்த, அதை தான் எஃப்ஜே சொல்கிறாப்புல. எஃப்ஜே சொல்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. நீங்கள் மற்றவங்கள கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி தான் மேற்கொண்டு வரீங்க. நீங்கள் ஹவுஸ்மேட்ஸை யாருன்னா ஒருத்தரை டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து ஒரு மாதிரி ஆக்கி அதுக்கு அடுத்து தான் நீங்கள் மேலே வளர்ந்தீங்கன்றது உண்மைதான். எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அமுக்க பார்க்கல, நீ உண்மையிலேயே அப்படி தான் இருந்த, அதுதான் உண்மை, அதுதான் ஃபேக்ட். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.